எந்த ஒரு வீட்டில செய்யக்கூடிய முறையால் psoriasis முழுமையாக குணமாகுமா? முக்கியமாக நோயாளிகள் கேள்வி கேட்கிறார்கள், புட்டுக்கறி அவர்களின் psoriasis குணமாகுமா, அவங்க சுகமடையுமா, அண்டையலது அடையுமா, அல்லது பயனுள்ளதாக இருக்கும் அல்லது பாதிப்பாக இருக்கும்? அப்போ நான் doctor Neha, senior doctor Bharat Homeo. இன்றைய வீடியோவில் புட்டுக்கறி psoriasis எவ்வளவு உதவியாக இருக்கலாம் அல்லது உங்கள் ஜேஆக்ஸ் எவ்வளவு பாதிப்பாக இருக்கலாம் பற்றி பேச. புட்டுக்கறி ஒன்று வெள்ளை வெளிப்படையான நிறத்தில் இருக்கும் ஒரு பட்டை. இது இந்தியர்களின் ஒவ்வொரு வீட்டிலும் காணப்படும். காரணம், உங்கள் அப்பா தாடி கீறும்போது எங்கு கீறி அல்லது இரத்தம் வரும்போது அதை நிறுத்துவதற்காக அல்லது பிறகு புண்கள் வராமல் இருக்க விஷயங்களை நிறுத்துவதற்காக புட்டுக்கறி பயன்படுத்தப்படுகிறது. அதனால் புட்டுக்கறியில் என்ன இருக்கிறது என்றால், புட்டுக்கறி சல்பேட் சேர்மமாகும் மற்றும் இந்த சேர்மம் ஒரு நல்ல எதிர்ப்பு கிருமியன் மற்றும் எதிர்ப்பு பாக்டீரியா போல செயல்படுகிறது. கீரி அல்லது புண் வந்தால் புட்டுக்கறி பயனாகும். புட்டுக்கறி பயன்படுத்தப்படுகிறது. பலர் புட்டுக்கறியை பேஸ்ட் செஞ்சு அதை ஆலோவேரா ஜெல்லில் கலந்து பயன்படுத்தலாம். தோல் மிளிர்வதை குறைக்க உதவுகிறது. பற்களில் பயன்பாடு உள்ளது. நீங்கள் பற்களில் கெட்டுப்பட்டால் பற்கள் வலிக்கிறதா? புட்டுக்கறி நீரில் குளிக்கவோ புட்டுக்கறியை வாயில் வைத்திருப்பதன் மூலம் புட்டுக்கறி இயற்கை வாசனை நீக்கியாகவும் இயற்கை வாசனை பயன்படுத்தப்படுகிறது. வெறும் பசிக்கிறவர்களுக்கு அவர்கள் தங்க பொதுவான இடங்கள்ல புட்டுக்கறியை தடவலாம். அதனால் நீங்கள் முழு நாளும் முன்பு வந்ததை விட அதிக வாசனை வருவதில்லை என்று உணர்வீர்கள். இப்போது தடிப்பு தோல் அழற்சியின் விஷயத்தில் படிகாரம் எவ்வளவு நன்மை பயக்கும் என்பதை பற்றி பேசலாம். புட்டுக்கறி psoriasis சம்பவங்களில் நல்லதாக இருக்கும். மேலும் உங்களுக்கு பச்சைகள் இருந்தால், குறிப்பாக நீங்கள் அதிகமாக கீறி கீறி இரத்தம் வருகிறதா என்றால் இது மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். சூழ்நிலையில் படிகாரத்தை பயன்படுத்தினால் அது உங்களுக்கு நன்மை பயக்கும். படிகாரம் புட்டுக்கறியை நன்கு அரைத்து அதை ஜெல்லில் தடவலாம். கோடையில் குளிர்ச்சி மொண்டி அப்படி என்று வழங்கும். குளிர் பருவம் உலர்ந்த காற்று உள்ள இடங்களில் வாழ்ந்தால் புட்டுக்கறியை தேங்காய் எண்ணெயில் கலந்து தடவலாம். குறிப்பாக தலைமுடி கீறி இருந்தால் இந்த சேர்மத்தை தலைமுடியில் தடவினால் சுகமாக உணர்வீர்கள். புட்டுக்கறி உங்கள் psoriasis சின்னங்களில் பச்சைகளுக்கு சுகமாக்குவதில் உதவுகிறது. புட்டுக்கறி சோரியாசிஸை சரியாக்காது, ஏனெனில் சோரியாசிஸை நீக்க ஆழமான செயல்பாட்டுள்ள மருந்துகள் தேவை. அந்த வகை மருந்துகள் உங்கள் எதிர்ப்பு சக்தியை நேரடியாக செயல்படுத்தும். உங்கள் psoriasis பிரச்சனை அது எதிர்ப்பு சக்தியின் காரணமாக உள்ளது, அது தீர்க்கப்படலாம். psoriasis நோயாளிகளுக்கு த்ரீடு விஷயங்களின் சேர்மம் பயனாகும். சரியான மருந்துகள், சரியான மருத்துவம். நீங்கள் பச்சைகளுக்கு ந தடவுகிறீர்கள் மற்றும் உணவு, வாழ்க்கை முறை.
இந்த மூன்றின் சேர்மத்தால் நீங்கள் சோரியாசிஸிலிருந்து விடுபடலாம். சோரியாசிஸுடன் போராடினால் பல இடங்களில் சிகிச்சை எடுத்தும் மேம்பாடு இல்லை என்றால் கவலைப்பட வேண்டாம், நம்பிக்கையை இழக்க வேண்டாம். இந்தியாவில் புட்டுக்கறி குழுவுடன் தொடர்பு கொள்ளுங்கள். அவர்கள் உங்களுக்கு உதவுவதற்காக இருக்கிறார்கள்.